ஹலோ.
ஸ்ரீநாத், எனக்கு வெளியில் ஒரு அர்ஜென்ட் ஒர்க் இருக்குது. நீ கொஞ்சம் ஆஃபீஸ் போக முடியுமா?
ஆஃபீஸ்க்கா? ஆ சரி போகிறேன். நீ திரும்ப எப்போ வருவ?
ஏன், உனக்கு ஏதாவது வேலை இருக்கா?
ஆமாடா, ஒரு ஃப்ரெண்டை மீட் பண்ண வேண்டியிருக்கு. 3 மணிக்கு மீட் பண்ணோம்.
உன் ஃப்ரெண்டா? எனக்கு தெரியாமல் யார்ரா?
ஸ்கூல் மேட்டா. மீட் பண்ணி ரொம்ப நாளாச்சு, அதான் இன்னைக்கு போய் பார்க்கலான்னு.
சரி ஓகே, நான் போய்ட்டு ஒரு 3 மணிக்குள்ளே வந்துடுறேன்.
சரி, அப்போ நான் ஆஃபீஸ் போகிறேன்.
ஓகேடா.
இந்தா காஃபி. அண்ணா, நான் உனக்கு சமைச்சு முடிச்சிட்டேன். மத்தியானம் மறக்காம வந்து சாப்பிட்டு போயிடு. நான் கொஞ்சம் பெண்கள் நலவாழ்வு மையம் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
இல்லை ஸ்ரீநிதி, பிரேம் எங்கேயோ அர்ஜென்ட்டாக வெளியில் போகிறானா, நான் ஆஃபீஸ் போகணும், அதனால் லஞ்ச் வெளியிலே சாப்பிட்டுக்கிறேன்.
இதை பாரு, எனக்கு அதெல்லாம் தெரியாது. நான் வேணா லஞ்ச் பேக் பண்ணி கொடுத்துட்றேன், நீ சாப்பிடு. இல்லைன்னா சமைச்சதெல்லாம் வேஸ்டா போயிடும்.
சரி பொண்ணு பேக் பண்ணி கொடுத்துரு, நானும் என் ஃப்ரெண்டு சாப்பிட்டுக்கிறோம்.
இதை பார், நான் உனக்கு மட்டும் தான் சமைச்சு வச்சிருக்கேன். உன் ஃப்ரெண்டு பிரேம வெளியில எங்கேயா சாப்பிட சொல்லு.
உனக்கு இன்னும் பிரேமில் இருக்கிற கோபம் தீரலையா?
அந்த அயோக்கியனோட பேரை கூட சொல்லக்கூடாதுன்னு நினைச்சேன், நீ தான் என்ன சொல்ல வச்சுட்ட.
இதை பார் ஸ்ரீ, நான் ஃப்ரெண்டோட சாப்பிட்றேன்னு சொன்னேன், பிரேமோட சாப்பிட போகிறேன்னு சொல்லலை.
உனக்கு அவனை விட்டா வேற எவன் இருக்கா ஃப்ரெண்டு?
அப்படின்னு நீ நினச்சிட்டு இருந்தா அதுக்கு நானா பொறுப்பு? நான் சாப்பிட்றேன்னு சொன்னது பாலாவோட.
யாரு அந்த சோடா புட்டியா?
ஏய், நீ இன்னும் அவனுக்கு வச்ச பட்ட பேரை மறக்கலையா? அவன் மட்டும் இதை கேட்டான் அவ்வளோதான்.
May I come in?
ஆ வாங்க கார்த்தி,
வாங்க கார்த்தி.
உட்காருங்க. ஸ்ரீநிதி, கார்த்திக் ஒரு காஃபி கொண்டு வா.
ஆ
ஆ வேண்டாம், நான் இப்பதான் காஃபி சாப்பிட்டு வரேன். நீ முதல்ல உட்காரு.
ஆமாம், நீங்கள் ரெண்டு பேர் தான் வெளில கிளம்புறீங்களா? சரி, அப்போ நான் ஆஃபீஸ் கிளம்புறேன்.
இல்ல இல்ல, கார்த்தி இங்க எதேச்சியா தான் வந்தாரு. நான் மட்டும் தான் போறதா இருந்தேன்.
ஓ அப்படியா? கார்த்தி வந்தால் சும்மா வர மாட்டார், ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும். என்ன கார்த்தி?
விஷயம் இல்ல, விசேஷம்.
விசேஷமா? என்ன விசேஷம்?
ஆ, கம்மிங் சண்டே ருக்கு ஆண்டி வீட்டில் நம்ம எல்லாருக்கும் லஞ்ச்.
அப்படியா? என்ன, எதுக்கு திடீர்னு?
சந்தோஷ், நிவேதா, மஞ்சு, நாங்க எல்லாரும் அம்மாவை தவிர இப்ப நீயும் உன் அண்ணனும் கண்டிப்பா வரணும்.
உங்கள் ஃபேமிலி ஃபங்க்ஷனில் நாங்கள் எதுக்கு அனாவசியமா?
இன்னைக்கு நாங்க ஒண்ணு சேர காரணமே ஸ்ரீநிதி தான். கண்டிப்பா நீங்க ரெண்டு பேரும் வந்தா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ருக்கு ஆண்டி கூட ஸ்ரீநிதி கண்டிப்பா கூட்டிட்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க.
ஆனா நான் உங்களை இது வரைக்கும் பார்த்ததே இல்லையே கார்த்தி.
அதுக்கு என்ன, இது மூலமா ஒரு அறிமுகம் கிடைக்கட்டுமே. நீங்க என்ன சொல்லுங்க ஸ்ரீநாத்?
ஓகே கார்த்தி, நாங்கள் கண்டிப்பாக வரோம்.
சரி, அப்ப நான் கிளம்புறேன்.
ஒரு நிமிஷம் கார்த்தி, நான் அவனுக்கு லஞ்ச் பேக் பண்ணி கொடுத்துட்றேன். நீங்க என்ன மெயின் ரோட்ல டிராப் பண்ணிடுறீங்களா? நான் அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சு போய்க்கிறேன்.
ஆ, நான் ட்ராப் பண்றேன். ஓகே.
பாத்தியாக்கா, பிரியாவை எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆனா அவன் என் சிஸ்டர். ரொம்ப வேடிக்கையா இருக்குல்ல.
இனிமே பிரியா கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காத மஞ்சு, பாவம். அதனால அப்பாவுக்கு தான் தேவையில்லாத கஷ்டம் வரும். என்னமாம்மா, என்ன தீவிரமா எதையும் யோசனை பண்ணிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை
ஆபீஸ்க்கு போகல?
போல.
அப்புறம் என்னாச்சு தெரியுமாமா?
சொல்லு.
நான்
அக்கா,
என்ன காமேஷ்,
நம்ம வீட்டில் நிறைய குழப்பம் இருக்குக்கா.
என்னடா குழப்பம்?
அது வந்து இப்போ மாமாக்கு 2 ஒய்ஃப் இருந்தால் என்ன பண்ணுவ?
என்ன மாமா உளற?
இல்லைடா, அது வந்து
டேய், என்னடா பைத்தியக்காரத்தனமான கேள்வி கேட்டுட்டு இருக்க? போடா. ச்சே,
இல்லைக்கா, நான் உன்னையும் மாமாவையும் மனசு வச்சுட்டு கேட்கல. நான் கேட்டதெல்லாம் கணேஷ் மாமா மனசில் வச்சுக்கிட்டு தான்.
என்னடா உளர்ற?
கணேஷ் மாமாக்கு தப்பான கான்டாக்ட் இருக்குமோன்னு எனக்கு டவுட் இருக்குக்கா.
ஐயோ கடவுளே, டவுட்டா டவுட். அறிவில்லாம உனக்கு எப்படிடா இப்படி எல்லாம் தோணுது?
இல்லக்கா, அது
இத பாரு, டவுட் படுறதுக்கு ஒரு தராதரம் வேணும். உன் இஷ்டத்துக்கு உன் மனசுல தோணுனதை சொல்லிடுவியா? நல்ல வேளை நீ இந்த விஷயத்தை என்கிட்ட சொன்ன. நானா இருக்கிறது கொண்டு உன்னை சும்மா விட்டேன். நீ ருக்கு கிட்ட போய் சொல்லியிருந்தேன்னா உன்னை அடிச்சே கொன்னு இருப்பா.
அக்கா.
போடா.
அக்கா இங்க வாங்கல.
என்னடி?
நம்ம ஸ்ரீநிதி வரா.
வா ஸ்ரீநிதி. வா.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நாங்க நல்லா இருக்கோம், நீ எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன். ஆமா, மேடம் இல்லையா?
மேடம் கொஞ்ச நேரத்துக்கு முந்தைய தான் வெளியே போனாங்க, எப்ப வருவாங்கன்னு தெரியாது.
ஓ,
நீங்க இந்த பக்கமே வரமாட்டீங்கன்னு நினைச்சிட்டு இருந்தோம்.
ஆமாம்மா, எங்களெல்லாம் மறந்துட்டீங்கன்னு நினைச்சோம்.
அது எப்படி நீங்க அப்படி நினைக்கலாம்? இந்த நலவாழ்வு மையத்தையும் உங்க எல்லாரையும் என்னால அவ்வளவு சீக்கிரம் மறந்துட முடியுமா?
அப்படி இல்ல ஸ்ரீநிதி, பணக்கார பொண்ணுங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக இங்க வந்து தங்குவாங்க. ஆனா திரும்ப வீட்டுக்கு போன பிறகு எங்களை அடியோட மறந்துருவாங்க.
நான் அப்படிலாம் கிடையாது. சொல்ல போனா எனக்கு வீட்ல இருக்கிறத விட இங்க உங்களோட இருக்கிறதுலதான் சந்தோஷமே இருக்கு.
அதிசயமான பொண்ணுதான் நீ.
வேற என்ன விசேஷம்?
உடல் ஊனமுற்ற பெண்களுக்காக புதுசா ஒரு பிளாக் கட்ட போறாங்க.
புதுசாவா? ஏற்கனவே நிதி நிலைமை சரியில்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, இப்போ புது பிளாக்கும் கட்டணும்னா எப்படி?
நமக்கு இதனால ஒரு பைசா செலவில்ல. யாரோ ஒரு புண்ணியவான் எல்லா செலவையும் அவரே ஏத்துக்கிறதா சொல்லிட்டாரு.
அப்படியா? யார் அது?
அவரோட பேரு பிரேம்.
என்ன ஸ்ரீ, என்ன யோசிக்கிற? பிரேம் சார் உனக்கு தெரியுமா?
இல்ல இல்ல, எனக்கு தெரியாது. எங்கேயோ கேட்ட பேர் மாதிரி இருக்கேன்னு நான் யோசிச்சேன்.
ஸ்ரீநிதி, அவர் எவ்வளவு நல்லவர் தெரியுமா? நீ அவரை ஒரு தடவை சந்திக்கணும். அவர் உனக்கு கண்டிப்பா பிடிக்கும்.
ஸ்ரீநிதி, நீ ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணவ.
ஆமாமா,
அதோ பிரேம் சாரே வந்துட்டாரு.
அண்ணே ஒரு நிமிஷம் வாங்க.
ஓஹோ, நீதானா அந்த புண்ணியவா? செஞ்ச பாவத்தையெல்லாம் பணத்தை வாரி இறைச்சு மறைக்கலாம்னு நினைக்கிறியா?
இவரு கூட மத்த பணக்கார பசங்க மாதிரி இஷ்டத்துக்கு சுத்திக்கிட்டு இருந்தாராம். இவரோட தங்கச்சி தான் இவரை திருத்தி நல்ல வழிக்கு கொண்டு வந்திருக்காங்க.
நீ திருந்தி வாழறதுக்கு நான் காரணமா?
என்ன ஸ்ரீ யோசிக்கிற?
இல்ல, எத்தனையோ பணக்காரங்க நம்ம மையத்துக்கு நிதி உதவிலாம் பண்ணியிருக்காங்க. அதே போலதானே இவரும் பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கும்போது இவரை மட்டும் ஏன் இவ்வளவு உயர்வா பேசுறீங்க?
வெறும் நன்கொடை மட்டும் கொடுத்திருந்தாருன்னா இப்படியெல்லாம் அவரை புகழ மாட்டோம். அதுக்கும் மேல இவர் ஒரு தியாகத்தை செய்ய போறாரு.
என்ன தியாகம்?
இந்த மையத்துல இருக்கிற அனாதை பொண்ணு ஒருத்திய அவர் கல்யாணம் செய்ய போறதா இருக்காரு.
ஆமா ஸ்ரீநிதி, மேடம் தான் சொன்னாங்க.
பிரேம், உண்மையிலேயே நீங்க திருந்துட்டீங்க. நான் தான் உங்களை சரியா புரிஞ்சுக்காம என்னென்னவோ பேசிட்டேன். உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டாதான் எனக்கு நிம்மதி. ஒரு நிமிஷம் இருங்க,
ஸ்ரீ, எங்க போற?
நான் அவரை போய் பார்த்து நன்றி சொல்லிட்டு வந்துடுறேன்.
சரிம்மா.
சரிம்மா.
பிரேம், என்னை பார்த்துட்டு பேசாம நீங்க திரும்பி போனது நியாயம்தான். அந்த அளவுக்கு உங்களை நான் வார்த்தையால சுட்டிருக்கேன். ப்ளீஸ் என்னை மன்னிச்சிருங்க.
வாங்க சார், வாங்க.
வணக்கம்.
வணக்கம், வாங்க
வணக்கம் சார்.
வாங்க, ப்ளீஸ் உட்காருங்க.
ஆ,
வணக்கம் சார்.
உட்காருமா.
ருக்கு, இங்க யார் வந்திருக்கா பாரு.
ஓ வாங்க வாங்க, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம்மா.
என்ன இப்படி திடீர்னு எல்லாரும் புறப்பட்டு வந்திருக்கீங்க?
பக்கத்து தெருவில் தெரிஞ்சவங்க பையனோட கல்யாணம், அதுக்காக எல்லாரும் வந்தோம். நீங்களும் பக்கத்தில் இருக்கிறதுனால அப்படியே பார்த்துட்டு போலான்னு வந்தோம்.
உங்க தம்பிக்கு பொண்ணு கேட்டு வந்தீங்களே, நாங்களும் ஜாதகம் பார்த்தோம், நல்லா பொருந்தி இருக்கு.
ஆமாம், இன்னைக்கு சுப முகூர்த்த நாள். ஜாதகம் பொருத்தமாக இருக்கிற விஷயத்த சொல்லிட்டு அப்படியே பையன் இருந்தால் அவரையும் பார்த்துட்டு போலாங்கிறதுக்காக வந்தோம்.
எங்க வீட்டுக்கு நீங்க வந்தது ரொம்ப சந்தோஷம்.
பொதுவா பொண்ணு பார்க்க புள்ள வீட்டுக்காரங்க பொண்ணு வீட்டுக்கு தான் போவாங்க. ஆனா நீங்க அப்படியே ஆப்போசிட்டா இங்க வந்துட்டீங்க.
காலம் மாறிட்டே வருது இல்ல? பையன் போய் பொண்ணை பார்த்தா என்ன, பொண்ணு போய் பையனை பார்த்தா என்ன? கல்யாணத்துக்கு ரெண்டு பேரோட சம்மதமும் வேணும், அதுதானே முக்கியம்.
நீங்க வரத கொஞ்சம் முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணியிருந்தீங்கன்னா நாங்க பையனை வீட்லயே இருக்க சொல்லியிருப்போம். அவன் வெளியே போயிருக்கான்.
அப்படியா? நாங்க இன்னைக்கு இங்க வரதா பிளானே இல்ல. கல்யாணத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த யோசனை வந்துச்சு.
ருக்கு, காமேஷ் எங்க போனா? நீ முதல்ல அவனுக்கு ஒரு ஃபோன் போடு, பக்கத்தில் எங்கேயா இருந்தா வர சொல்லிடு.
ம்.
ஹலோ, சொல்லுக்கா.
ஆ கமேஷ், எங்க இருக்க?
உன்னை பார்க்க தான்க்கா வந்துட்டு இருக்கேன். ஏதாவது முக்கியமான விஷயமாக்கா?
எல்லாம் நல்ல விஷயம் தான்டா, சீக்கிரம் வா.
சரிக்கா.
அவன் வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்கான், 10 மினிட்ஸ்ல வந்துருவான்.
ம் ம்.
இதுவே நல்ல சகுனம் தான். ருக்கு, நீ முதல்ல அவங்களுக்கு காஃபி கொடு.
ம் ம் ஷுவர்.
அப்புறம் உங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ்லாம் எப்படி போயிட்டுருக்கு?
ஆ, நல்லபடியாக போயிட்டுருக்கு. இன்ஃபேக்ட் இந்த பிஸ்னஸ்க்கு நான் புதுசு தான். அமெரிக்காவில் ஒரு 20 இயர்ஸாக நான் கம்ப்யூட்டர் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தேன். என்னை அதில் இழுத்து விட்டதே என்னோட சகலை தான்.
ஹாய் மாமா.
வா காமேஷ்.
ஹே காமேஷ், வா உட்காரு.
நீ உட்காருக்கா.
உட்காருடா. நானும் கணேஷும் உனக்காக ஒரு பொண்ணு பார்த்திருக்கோம்னு சொன்னேன்ல, இவங்க தான் அவளோட பேரண்ட்ஸ்.
ஆ
வணக்கம்.
வணக்கம் சொல்லு.
ஆ வணக்கம் சார்.
அண்ட் அவ தான் பொண்ணு, அவ பேரு வனிதா.
பையன் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காரு?
எங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ்க்கு அவன் ஹெல்ப் பண்ணுறான்.
ஓஹோ,
பூர்வீக சொத்து ஏதாவது இருக்கா?
அப்படிலாம் எதுவும் இல்ல. எனக்கு ஒரு தங்கச்சி இருக்கா. அவ ஹஸ்பண்டும் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பிசினஸ்ல தான் இருக்காரு. நாங்க அமெரிக்கால இருக்கும்போது இவன் அவகிட்ட தான் வளர்ந்தான். இப்பவும் அங்கதான் தங்கியிருக்கான். நானும் என் தங்கியும் வசதியா தான் இருக்கோம். இவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சு ப்ராப்பர்ட்டி எழுதி வச்சு தனியா செட்டில் பண்ணலான்னு நினைக்கிறோம்.
நீங்கள் நல்லா யோசிச்சு ஒரு முடிவை சொல்லுங்கள். மற்ற விஷயங்கள்லாம் அப்புறம் பேசுவோம்.
இதில் யோசிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. நீங்கள் தான் எல்லா விஷயத்தையும் தெளிவாக சொல்லிட்டீங்க. பையனை எனக்கு பிடிச்சிருக்கு, உனக்கு பிடிச்சிருக்கா?
எனக்கும் சம்மதம் தாங்க.
எங்களுக்கு பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு. பையனும் பொண்ணும் சம்மதிச்சாங்கன்னா கல்யாணத்தை முடிச்சிடலாம். என்ன கமேஷ், நீ என்ன சொல்ற?
அக்கா,
என்னடா?
நான் பொண்ணுக்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
காமேஷ் உங்க பொண்ணோட 5 நிமிஷம் தனியா பேசணும்னு நினைக்கிறான். உங்களுக்கு எந்த அப்ஜெக்ஷனும் இல்லைனா?
எங்களுக்கு எந்த வித அப்ஜெக்ஷனும் இல்லைம்மா. நீ போய் அவர் கூட பேசிட்டு வாம்மா, போயிட்டு வா.
போய் பேசிட்டு வாமா.
போங்க, ரெண்டு பேரும் பேசிட்டு வாங்க. பேசிட்டு வாடா.
எனக்கு சுற்றி வளைச்சு பேச தெரியாது. என்னை கல்யாணம் பண்ணிக்க உனக்கு சம்மதமா?
எனக்கு சம்மதம்தான்.
என்னை பற்றி உனக்கு ஒன்றுமே தெரியாது, கல்யாணம் பண்ணிக்க சம்மதம் சொல்லிட்ட?
அப்பாவும் அம்மாவும் நல்லா யோசிச்சு தான் முடிவெடுத்திருக்காங்க. அதனால் நான் யோசிக்க ஒன்றும் இல்லை.
நானும் அப்படிதான். அக்காவும் அத்தானும் சொல்லிட்டா அதுக்கு மேலே அப்பீலே கிடையாது. உனக்கு என்னை பற்றி ஏதாவது கேட்கணுன்னா தாராளமாக கேட்கலாம்.
வேற எதுவும் கேட்க வேண்டியதில்லை, எனக்கு சம்மதம்தான்.
எனக்கும் சம்மதம் தான். நம்ம ரெண்டு பேரோட சம்மதத்தை அவங்க கிட்ட சொல்லிடலாம். வா.
ம்.
அக்கா, எங்களுக்கு சம்மதம்.
என்னடா ரெண்டு பேருக்கும் சேர்த்து நீயே சம்மதம் சொல்லிட்டியா? புருஷங்கிற அதிகாரத்தை இப்பவே காமிக்க ஆரம்பிச்சிட்ட.
இல்லக்கா.
நீ சும்மா இருடா. வனிதா, உனக்கு ஓகே தானா?
சம்மதம் தான்.
ஓகே, பொண்ணு பார்க்குற சாப்டர் முடிஞ்சு போச்சு. அடுத்த என்கேஜ்மெண்ட் தான்.
ஆமா, நிச்சயதார்த்தத்தை எப்ப வச்சுக்கலாம்?
என் தங்கச்சி கிட்ட பேசிட்டு ஒரு நல்ல நாளா ஃபிக்ஸ் பண்ணிட்டு கண்டிப்பா தகவல் சொல்லி அனுப்புறேன்.
ரொம்ப நல்லதுமா. அப்ப நாங்க கிளம்புறோம்.
ம்
வரோம் சார்.
வாங்க.
அப்ப நாங்க வரோம், போயிட்டு வரோங்க.
வாங்க.
ருக்கு, நான் அனுப்பிட்டு வரேன்.
ம்
வாம்மா.
அக்கா,
ம் என்னடா?
ரொம்ப தேங்க்ஸ்க்கா.
எதுக்குடா thanks எல்லாம்?
என் கல்யாண விஷயமா அக்கறை எடுத்துக்கிட்டு இவ்வளோ தூரம் பண்ணியிருக்கியே, அதுக்கு தான்க்கா.
என்னடா நீ, இதெல்லாம் என் கடமை. இது பாரு, இவ்வளவு நாள் பொறுப்பு இல்லாம இருந்துட்ட, இனிமையாவது ரெஸ்பான்சிபிளா இரு.
சரிக்கா.
ஓகேயா?
ம் அக்கா, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். எப்படி சொல்றதுன்னு தெரியல. எனக்கு பயமாவும் இருக்கு, சொல்றதுக்கு தயக்கமாவும் இருக்குக்கா.
என்கிட்ட என்னடா பயம்? எதுவா இருந்தாலும் சொல்லு. என்ன, ஏதாவது தப்பு பண்ணிட்டியா?
தப்பு பண்ணதுனா இல்லக்கா, ராஜாராமன் அத்தான் தான்.
என்னடா சொல்ற?
ராஜாராமன் அத்தானுக்கு நம்ம அனுக்கா மட்டும் ஒய்ஃப் கிடையாது, இன்னொருத்தவங்களும் இருக்காங்க.